வால்பாறையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு காப்பீடு அட்டைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்தி குமார் பாடி ஆலோசனையின்படி மாவட்ட வருவாய் அலுவலர் ஷர்மிளா, பொள்ளாச்சி சார் ஆட்சியர் பொறுப்பு சுரேஷ், வால்பாறை நகர் செயலாளர் குட்டி என்ற சுதாகர், நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், நகராட்சி பொறியாளர் வெங்கடாச்சலம், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் வால்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் முதலமைச்சர் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் தலா ஐந்து லட்சம் மதிப்பிலான காப்பீடு அட்டை ஆயிரத்தி எழுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கும் மகளிர் குழுவினருக்கு வங்கிக் கடன், தையல் இயந்திரம், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் வால்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளி உள்கட்டமைப்பு பணிகளுக்காக சுமார் ஒரு கோடி மதிப்பில் நிதியுதவி அளித்து உதவிய கோவை மார்டின் குழுமத்தின் லீமா ரோசிற்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வெகு சிறப்பாக நடைபெற்ற விழாவில் சுமார் எண்பத்தி நான்கு கோடியே எண்பத்தோரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மற்றும் பணிகளுக்கான நிறைவு செய்ததில் சுமார் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு பயனாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். வெகு சிறப்பாக நடைபெற்ற விழாவில் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.